அங்கேயே கண்ணுரெண்டும் சொருகிடும். செத்தே போயிடுவோம்னு தான் தோணும். ஆனா குழந்தையோட தலை வெளியில தெரியுது. புஷ் புஷ் புஷ்னு சொல்ல, டாக்டர் முடியல டாக்டர் என்பாள். ஏமா, உனக்கு வலிக்கிற மாதிரி தான் உன் குழந்தைக்கும் வலிக்கும். அதோட வலிய குறைக்கணும்னா நீ சீக்கிரம் முக்கி பிள்ளைய பெத்துக்கணும், அப்புறம் உன் இஷ்டம்னு சொல்லுவாங்க. அப்போ வரும் ஒரு வெறி பாருங்க. நரம்புகள் முறுக்கி உடம்பின் ஒட்டுமொத்த சக்தியையும் திரட்டி ஓரிடத்தில் குவித்து 30 நொடி அளவில் நீண்ட முக்குதல் முக்கி பிறப்புறுப்பை கிழித்துக் கொண்டு குழந்தை வந்து விழும். என்ன குழந்தை என்று சொல்லிய பின் குழந்தையை குளிப்பாட்ட கொண்டு போயிடுவாங்க. அப்படா என்று நிம்மதியில் கொஞ்சம் ஆசுவாசம் அடையும் போது கிழிந்த பிறப்புறுப்பை டாக்டர் தைக்க ஆரம்பித்து இருப்பார். எதுவரை உறுப்பு கிழிந்து இருக்கும் தெரியுமா? மலத்துவாரத்தின் மேற்பகுதி வரை. இந்த டாக்டர் அப்பையும் மயக்க ஊசி போட மாட்டார். அதெல்லாம் கொடுமையிலும் கொடுமை. அப்புறம் பெட் எல்லாம் மாத்தி புதுசா வாட் ரூம்ல கூட்டிட்டு போய் விட்டுருவாங்க. ஆக்சுவலி தூக்கிட்டு போய் குழந்தைக்கு பால் கொடுக்கணும். அந்த பச்சை குழந்தைக்கு கண்ணும் முழிச்சு இருக்காது. பாலும் எப்படி உறிஞ்சி குடிக்கணும்னு தெரியாது. ஆனா பசியில அழும் பார்க்கவே பாவமா இருக்கும். பாலை கொஞ்சம் பீச்சி அதோட வாயில விட்டுட்டு காத தடவி கொடுத்தா உறிஞ்சி குடிக்க ஆரம்பிச்சிடும். இன்று வரைக்கும் தீராத ஆச்சரியமாக இருக்கிறது, அது எப்படி காதை தடவினா உறிஞ்சு குடிக்கத் தோணுதுன்னு. எது எப்படியோ என்னிலிருந்து பிறந்த என் உயிர் இன்னொரு நான் எனக்கான பசியை என்னிடமே தீர்த்துக் கொள்வது போல இருக்கும் அந்த குழந்தையின் பால் குடித்தல். அதுவரை உடல் அனுபவித்த கஷ்டங்களுக்கு மனதின் பாரம் குறையும். படிக்கும்போதே மனது கண்ணீரில் நனைகிறதா? அப்படியானால் இதை தாங்கும் பெண் உண்மையில் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடப்பட வேண்டிய ஒரு ஜீவன் என்றால் அது தாய்தான். அவளை கடைசி வரை ஒரு குழந்தையாக பார்த்துக் கொள்வது ஒவ்வொருவர் கடமை.